எல்லாருக்கும் வணக்கம். இந்த moothakudi படத்தோட திரைப்பட அறிமுக விழா ப்ரெஸ் ஷோ இன்னைக்கு போட்டிருக்கிறோம்.
ஏய் ரிலீஸ்பா.
அதான் ரிலீஸ் வர வெள்ளிக்கிழமை பண்ணுறோம்.
ஆ
இந்த படம் வந்து டைரக்டர் ரவி பார்கவன் ரொம்ப சிறப்பாக அழகாக பண்ணி கொடுத்துருக்காரு எங்களுக்கு. நான் அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கேன் ஹீரோவா. அதுக்கு அண்ணன் வந்து tarun gopi அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக அந்த படத்தை எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
சப்போர்ட்டிங் கேரக்டர் நோ சார்.
இல்லை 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 அண்ணன் ஒரு பெரிய ஹீரோ. நான் கேட்கும்போதே அண்ணன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். ஒரு பெரிய டைரக்டர், ஒரு பெரிய ஹிட் கொடுத்த டைரக்டர், எனக்கு பண்ணி கொடுங்க இந்த படம் கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன்.
டேய் டேய் அதெல்லாம் அங்கே இல்லை, படத்தை பற்றி பேசு.
அதே மாதிரி அவர் வந்து எனக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரக்குட்டி அண்ணன் அண்ணன் தான் வந்து கதை வசனம் இந்த படத்துக்கு வந்து ஒரு ஒரு முதுகெலும்பாக இருந்து இந்த படத்தை எங்களுக்கெல்லாம் வழி நடத்தினார்.
சரக்குட்டி
அதுக்கப்புறம் கேரேஜ் அம்மா இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு எல்லாருமே ஒரு ஒரு தூணாக இருந்தாங்க இந்த படத்தில்.
சொல்லணுமா சொல்லணுமா? ஆ
அதுக்கப்புறம் எல்லாமே ச ஒரு ச சிங்கம்புலி அண்ணன், ஆர் சுந்தரராஜன் சாரு, யாருக்கு அண்ணன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ராஜ்கபூர் சாரு, இவங்க எல்லாமே வந்து ரொம்ப சப்போர்ட்டாக நாங்கள் எல்லாமே வந்து மாயாண்டி குடும்பத்தார் அந்த இவர் ராஸ்முதரோட டீம் அந்த மாதிரி அந்த அளவில் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டாக ஒன்றா சேர்ந்து இந்த படம் வந்து உருவாக்கணும்.
சொல்லியா போலாமா? அதுவே சொல்லு.
இந்த படம் ஷூட்டிங் அப்போ ராஜ்கபூர் சார் கூட சொல்லுவார், இந்த படம் வந்து ஒரு மாயாண்டி குடும்பத்தாரில் நடக்கிற ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது, எல்லாருமே திருப்பி ஒன்றா சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த படம் வந்து மிக சிறப்பாக ஒரு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒரு பண்ணியிருக்கிறோம். இந்த படம் நான் இதுக்கு முன்னாடி வந்து கோரிப்பாளையம் முத்துக்கு முத்தாக படங்களை நடிச்சிருப்பேன்.
சாரி,
அதுக்கப்புறம் சாவின்னு ஒரு படம் திரைப்படம் வந்து ஹீரோவை பண்ணி இப்போ தயாரிப்பாளராக அந்த படம் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படம் வந்து அந்த படத்தில் வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சின்ன ஒரு சரிவு, அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய முயற்சிக்கு அப்புறம் தான் இந்த படம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து அண்ணன் சரக்குட்டி அண்ணனும் ரவி பார்கவன் அவர்களும் வந்து நான் என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்து மிகப்பெரிய அண்ணன் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட், ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தார் அண்ணன். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நம்மளை கேட்க வேண்டாம்
என்னைக்காவது இல்லை ரொம்ப பெரிய விஷயம் அண்ணன்லாம் வந்து என் கூட இருந்து ஒன்றா இருந்து நாங்கள் இந்த படத்தை முடிச்சது. இதுக்கு அடுத்து எல்லாருடைய ஆதரவும் அன்பும் வேணும்னு நினச்சி கேட்டுக்கிறேன்.
ஆடியன்ஸ்.
அண்ணன் தான் அடுத்தது.
ஆ எல்லாம் வணக்கம் பத்திரிகை நிருபர். ம் ஆ வணக்கம் பத்திரிகை நிருபர். அவங்கள நான் நிருபர்னு சொல்லக்கூடாது, என்னுடைய குடும்பம் தான் சொல்லணும். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய படத்தை பார்த்தீங்க, உங்களுக்கு ரொம்ப பொறுமையாக அந்த படத்தை பார்த்து உங்களுக்கு பொறுமை இருந்திருக்கும், இழந்திருப்பீங்க. பட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரகாஷ் சந்திரா அவர் தான் ஹீரோ. அப்புறம் வந்து சரக்குட்டி அண்ணன் வந்து கதை வசனம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டேஜ் ஏறி ஒரு சினிமா வாக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ஒரு நல்ல கருத்து சொன்னார். அந்த கருத்து தான் எனக்கு பிடிச்சிருந்தது. மேட்ரு என்னென்னா, தம்பி வந்து அப்ரோச் பண்ணோம்ல, அந்த கருத்து என்னென்னா, மது விலக்கு ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பிரச்சாரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து மது வந்துட்டு தான் இருக்குது, ஊர் ஊருக்கு வந்துட்டு இருக்குது, புதுசு புதுசாக தெரு தெருக்கு முளைச்சிட்டு தான் இருக்குது. அதை ஒழிக்க முடியாது, சொல்ல வேண்டாம், சொல்கிற நீ அதை அவாய்ட் பண்ணிட்டு போனால் அதுவே ஆனால் ஒளிஞ்சிரும் அப்படின்ற ஒரு நய மைய கருத்து. ஸோ அது பிடிச்சிருந்தது. அது பிடிச்சிருந்தனால நான் அந்த படத்தில் வந்து சப்போர்ட்டிங்காக வந்து இருந்தேன், நடித்தேன். இதுக்கு நம்ம என்ன காரணம், டேரக்டர் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாரு, டீமும் நல்ல டீமு. கொஞ்சம் மேக்கிங் அந்த இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இதுக்குள்ளே இருக்கிறனால அப்போ இருக்க ஒரு கட்டிங், அப்போ இருக்க உணர்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு டேரக்டரு ட்ரை பண்ணியிருக்காரு. அது எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு சில இடங்களில் ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்கலாம், தம்பி இயல்பு மீறி இருந்திருக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன குறைகள் தான். பட்டு கதை வாய்ஸாக நல்லாயிருக்கு. படம் பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டு வந்து உங்கள் சப்போர்ட்டு, அது மூலமாக ஆடியன்ஸ் சப்போர்ட்டு நல்லா வரணும். சரக்குட்டி அண்ணன் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப பிரகாஷும் சரி எல்லோரும் சேர்ந்து ரொம்ப மெனக்கிட்டு படம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட முயற்சிக்கு சினிமாக்குள்ளே வந்தால் சும்மா போயிடக்கூடாதுன்றதுக்காக உறுதுணை எவ்வளோ நிற்கணுமோ அவன் நின்றுருக்கேன். ஒரு நல்ல குட் ஃபீல், அவ்வளோதான். பக்கா கமர்ஷியல்லாம் கிடையாது, ஒரு குட் ஃபீல் படம் அந்த படம். அந்த ஃபீலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். எல்லாத்துக்கும் ரொம்ப ஹார்ட்ஃபுல் thanks.
இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் நடந்த ஒரு உண்மை கதை. அந்த படத்தை அந்த கதையை தான் அண்ணன் சரக்குட்டி அண்ணன் அவர்கள் வந்து மேடை நாடகமாக அந்த காலகட்டங்களில் வந்து போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு அந்த பகுதியில்.
விட மாட்டேன் நான். போன உள்ள டேய் டேய்
அந்த கதை வந்து ஒரு அவருக்குள்ள ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த க படத்தை வந்து இந்த கதையை வந்து நம்ம வந்து சினிமாவாக பண்ணணும், ஒரு நல்ல கருத்து இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதன் மூலமாக தான் அண்ணன் அப்ரோச் பண்ணி டேரக்டர் சொல்லி இந்த படத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. அதுக்கப்புறம் நான் இன்னும் அழகாக சொல்லணும்னா, நான் இந்த படத்தில் வந்து ஒரு அண்ணன் மியூசிக் டைரக்டர் வந்து ஜே ஆர் முருகானந்தம்னு சொல்லிட்டு அவரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருக்காரு.
ஏய் நானும் போட மாட்டேன், பேசுங்க.
ஒரு ரொம்ப டேலண்டான ஒருத்தர். tamil cinema வில் அவர் கண்டிப்பாக நல்ல இடத்துக்கு வருவார் நான் நானும் நம்புகிறேன்.
நானும் போட மாட்டேன், நீ பேசு.
அண்ணன் நீங்கள் பேசுங்க.
அண்ணா பேசு போங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம் மைக் கை கை வச்சு கை வச்சு ஆ.
பொதுவாக சினிமாவில் வந்து சினிமாவில் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நகரமாகட்டும் கிராமமாகட்டும் வன்முறை கலாச்சாரம், ஜாதி பீலிங்கு இதைத்தான் வந்து அதிகமாக படங்களை நம்ம பார்த்துருக்குறோம். நான் ஒரு சினிமா படம் பார்க்குற சரா சராசரி மனுஷன். என்னடா இது பூரா வன்முறை கலாச்சாரத்தையும் நகரத்தையும் போட்டு அதுக்கு இன்றைய இளைஞர்கள், படித்த பட்டம் பெற்ற இளைஞர்கள்லாம் வந்து வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லி சினிமாவை எங்கேயோ கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து எந்த சினிமாவை ஆதரிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த தாக்கம் எனக்குள்ளே இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜாதி மத வேற்றுமை இன்றி மக்கள் வந்து நல்ல முறையில் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனித நேயத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரே கருத்தில் இருந்தாங்க. அதை பதிவு செய்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் எழுதினேன். இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே எழுதினேன். இது எங்கள் ஊரில் நடந்த, பக்கத்து ஊரில் நடந்த சம்பவம். எங்கள் ஊரில் மது சாராயம் குடிக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடோடு இருக்குது, இன்னமும் இருக்குது. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தை மற்றவங்களுக்கு பதிவு பண்ணணும், இன்றைய இளைஞர்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கலையோ. எங்களை விட இப்போ பத்திரிகையாளர் உங்கள் பக்கம் தான் நாங்கள் விட்டுருக்குறோம். இந்த கதையில் கடைசியில் வந்து உங்கள் பக்கம் தான் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். மது வந்து தேவையா தேவையில்லையா, அது மட்டும் இல்லை, நாம் வந்து தனி மனிதன் ஒழுக்கம், நம்ம வந்து மது குடிக்காமல் இருந்தால் மது தானாக போய்விடும். அதுதான் நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். இங்கே இந்த இதுகளை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணும். உங்களை நம்பி தான் கடைசியில் க கதையை வந்து உங்கள் பக்கம் தான் நாங்கள் திருப்பி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த படத்துல வந்து அண்ணன் நந்தலால் அவர்கள் தான் எல்லா சாங் எழுதியிருக்காரு.
ஆமாம், என்ன டேரக்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் சொல்லி விட்டுரு.
இவர் நிறைய படங்கள்ல நிறைய பாட்டு எழுதினவர், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கார்த்தி இவர் நடிச்சிருக்காரு இந்த படத்துல நல்லா.
ஓ சரி, புரியுது புரியுது புரியுது.
என் கூட மோனங்கின்ற ஒரு கேரக்டர்ல இவர் சார் வந்து கலைராஜன் அவரும் நல்லா நடிச்சிருக்காரு.
ஏன்
சரவடி சரவணன் வாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் அந்த ஃபைட்டு.
மாஸ்டர்
அவங்க எடுக்கிறப்ப எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப இயல்பா இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஓரளவுக்கு நல்லா பண்ணி ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக வந்திருக்கும் நான் நான் நம்புறேன். நீங்களும் இப்போ பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த சப்போர்ட்டிங் அண்ட் சப்போர்ட்டிங் அண்ட் லைட்டாக சப்பு தள்ளி விட்டு.
இல்லை இல்லை பார்க்குறேன்
சரி,
இல்லை இல்லை, வேற
அதாக
வேறு ஏதாவது?
ஏதாவது கேள்விகள் எதுனா கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம், எதை பற்றி வேணாலும் கேட்கலாம்.
கேட்கலாம்.
நீங்க வந்து ஒரு இயக்குனர், எல்லா கருப்பையா சாரி ராசுமுருகன் எல்லா படத்துலயும் ஒரு மாதிரி நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இதுல வந்து சிவாஜி கணேசன் இல்லாததை நீங்க தீர்த்து வச்சிருக்கீங்களா? ஓவரா நடிச்சிருக்கீங்க, ரொம்ப ஓவரா இருக்கு.
ஓவர் ஆக்டிங்களா? ஆ குறைச்சிக்கலாம் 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 குறைச்சிக்கலாம். ஃபஸ்ட் படம் தானே, இந்த மாதிரி ஒரு ஜானரு, ஆ குறைச்சிக்கலாம்.
இல்லை அந்த கேரக்டர் அந்த மாதிரி அது ஒரு இல்லை இப்போ என் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக இருக்கும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி மூடி முழுகக்கூடாதுடா.
அண்ணன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதாக கொந்தளிக்கும் அந்த மாதிரி.
இல்லை இல்லை, ஐயோ ஓவர் ஆக்டிங் தான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். அடுத்த படத்தில் கம்மி பண்ணிக்கிறேன், வால்யூமை கம்மி பண்ணிக்கிறேன். அந்த படத்தில் அழுகழுகு விட்டாங்க இல்லைங்களா எல்லா படத்துலையும். கொஞ்சம் கோவப்பட்டு போகணுமேனு கொஞ்சம் ஓவராக கோவப்பட்டேன், பொங்கிட்டேன், கம்மி பண்ணிடுறேன்.
இந்த பட இந்த படத்துல நடந்த இந்த படத்துல நடந்த ஒரு அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விருப்பப்படுறேன் இந்த நேரத்தில். இவரு நான் அண்ணனும் நானும் சண்டை போட்டப்போ ஒரு ஃபைட், அந்த ஃபைட் எடுத்தப்ப பார்த்தீங்கன்னா நான் கீழே பிடிச்சி தள்ளும்போது அண்ணன் முதுகுல ஒரு கல், நல்ல பெரிய கல் பட்டுடுச்சு. நான் இப்போ எதிர்பார்க்கல, பார்த்தா பார்த்தா அண்ணன் முதுகு ரொம்ப வீங்கி போய் ரொம்ப ஒரு மாதிரி சவுந்து போச்சு.
ஆத்து ஆத்துக்கல்
போயிட்டார். நான் மனசுக்குள்ள ஐயோ இன்னைக்கு இந்த படம் ஷூட்டிங் நடக்காது போல இந்த மாதிரி மனசுக்குள்ள ஒரு பதினொரு மணிக்கெல்லாம் காலையில பதினோரு மணிக்கெல்லாம் போய் உட்காந்துட்டாரு.
திட்டிட்டு போனேன்.
என்னடான்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு பத்து நிமிஷம் திரும்பி வந்துட்டார். வந்துட்டு அப்படியே இயல்பா ஷூட்டிங் முடிச்சிட்டாரு. அன்னைக்கு நைட் ஷூட்டிங் முடிச்சதுக்கப்புறம் சொன்னார், இல்லை வேற ப்ரொடியூசராக இருந்தால் நான் போயிருப்பேன் பிரகாஷ், ஏன்னா நீ பாவம் இந்த படத்தை எப்படி முடிப்ப, என்ன போயிட்டு இருந்தா அந்த படம் முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோஆப்ரேட்டிவா இருந்தாரு. அங்க ஷூட்டிங்ல நான் கூட அங்கேயே நான் இருக்கிறேன், இதை முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு இருந்தாரு. அதுல வந்து உண்மையிலே வந்து அண்ணன் வந்து மிக விரையா எனக்கு வந்து சப்போர்ட்டா இருந்தார். அவருடைய பலம் அந்த இதுதான் வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது.
ஐயோ ரொம்ப ஜாஸ்தி.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா இந்த மாதிரி கிராமம் இருக்கு.
வாங்க
ஆமாம் ஆமாம்,
சோ உங்க ஊர் பேர் என்ன, எப்படி நீங்க?
கோயில்பட்டி
கோயில்பட்டி பக்கத்தில் ஆவணத்தம். ம்
சோ இப்படிதான் நீங்க தடுக்கிறீங்க அங்கெல்லாம் வந்து மது எல்லாம் வராம.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது நான் மேடை நாடகமாகவும் பல இடத்துல நான் இந்த கோயில்பட்டி சுற்றி நாடகங்கள் போட்டுக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தூத்துக்குடி பக்கத்தில் சிவத்தியாபுரங்கிற ஒரு இதில் நாடக போட்டி நடந்து அதில் வந்து முதல் பரிசு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் பாரதி ராஜா அவர்கள் வந்து புதுநெல் புதுநாத்து படம் ஷூட்டிங் அங்கே வந்திருந்தார். அந்த கிராமத்து மக்கள்கிட்ட அந்த மேடையில் வந்து எனக்கு முதல் பரிசு கேடயம் கொடுத்தாரு. ஆனால் அவர் தான் இந்த போஸ்டர் வெளியிடுவான்னு எங்களுக்கு தெரியாது. இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
இயல்பா நடந்தது. நம்ம படத்துடைய போஸ்டர் அவர் தான் பாரதி ஐயா தான் வெளியிட்டாருன்னு வச்சுக்கலாம்.
ஆனால் அந்த அந்த போஸ்டர் வந்து அவர் வெளியிட்டார்.
அது இயல்பா நடந்தது. moothakudi படத்துடைய போஸ்டர்.
ஆமாம்.
சரி,
அதே மாதிரி படத்துல வந்து ஹீரோயின் கேரக்டர் அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும்.
ஆ ஆ
ஆமாம்மா.
பட் அவங்கள பார்த்தாலே தெரியும் இருபது வயசுக்கு மேல உள்ளவங்க தான்.
ஆ
கொஞ்சம் அந்த அஹ், வயசு அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரெட்டை சடையாவது போட்டு கொண்டு வந்துக்கலாம்ல.
மேக்கப்லாம் போட்டு ஒரு மாதிரியாக வருஷம் பதினாறுல
பட்
ஆ
வந்து அப்படி வரணுன்றீங்க.
அது சிங்கே ஆகல.
ஆமாம்.
இல்லைங்க, என்னென்னா என்னதான் போட்டாலும் அந்த பொண்ணு அப்படியே தான் இருக்குது.
இல்ல இல்ல சின்ன சின்ன குறையெல்லாம் பண்ணிச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் என்ன நல்லா இருக்குதோ அதை எடுத்துங்க.
இல்லை இல்லை, என் படம் வெறி
சின்ன சின்ன குறைகள் இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க.
வெறி வருது, வெறி வருது.
ஆ ஆ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதில் நீங்கள் லாஜிக் கேட்கலாம், பக்கவாக கேட்கலாம். அது பிளானடு படம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்த படம், அது கமர்ஷியல் மூவி. அதில் நீங்கள் கேட்குற லாஜிக்கு அது இது வட்டாட்டி அடிச்சிருக்க. இது வந்து ஒரு யதார்த்தமான மூவி. இந்த யதார்த்தமான மூவிக்குள்ளே சில மிஸ்டேக் நடக்கலாம். ஏன்னா ஒரு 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 பட்ஜெட்டை நோக்கி, ஒரு டேஸை நோக்கி போய் எடுக்கக்கூடிய ஒரு படம். ஓகேங்களா? அதனால வந்து சின்ன சின்ன ஜம்ப் இருக்கும்,
இல்லை நல்ல நல்லா கேட்டீங்க. அது சின்ன சின்ன குறைகள் வந்து
இல்லை சொல்லுங்கள்.
ஐயா, மதுவை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த கதையை நீங்க பண்ணீங்க.
ஜம்ப் இருக்கும். ஆ
அது அதான மனசுல வச்சு பண்ணிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
ஆனா நம்ம சிஎம் வந்து இந்த தீபாவளிக்கு ரெண்டு பீர் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆ
பிளாக் பந்தரு அதான்
அதாவது
வந்து
இல்லை, அதனால தான் நான் நடிச்சிருக்கேன், புரியுதுங்களா?
இல்லை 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 நீங்கள் சொல்கிறது இதை தப்பு இல்லை.
ஆ
அது சிஎம் சிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ணார், நீங்க எப்படி சொல்றீங்க?
இப்போ அரசு எதிர்த்து நம்ம போ இருங்க இருங்க
கவர்மெண்ட் தான்
அது எப்படி அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரா உங்களுக்கு?
இருங்க இருங்க.
கவர்மெண்ட் தான் இன்ட்ரடியூஸ்
ஆ ஆ
பிளாக் பந்தர் அப்படின்னு வந்தார்.
அது ஒரு கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணதுங்க, அதெல்லாம் கிடையாது.
இல்லை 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 விடு விடு விடு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம்
இல்ல இல்ல
அது அது நமக்கு தெரியல.
கிடையாது.
அவர் சொல்கிறது கருத்து உண்மை.
சிஎம் எப்படி வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு? நிறைய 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 சரக்கு வருதுங்க தமிழ்நாட்டுல.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் டாஸ்மார்க் நடத்துறது
அது மாதிரி அது ஒரு சரக்கு, அது
சரி,
யாரு
ஆ நீ விடு.
சிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ணார் நான்
அடுத்து
அது
சொல்லக்கூடாது.
டாஸ்மார்க் நடத்துறது
கான்ட்ரவர்சியில் பேசி வேணாம்,
ஆ ஆ ஆ
அதை நான் வன்மையா கண்டிக்கிற இந்த இடத்துல பதிவு பண்றேன்.
ரீச் ஆகும்
டாஸ்மார்க்க நடத்துறது யாருன்னு சொல்லுங்க,
கான்ட்ரவர்சி.
அது இல்லை இல்லை இப்போ நீங்கள் சொன்ன ஆதங்கம் வந்து
அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
அது வந்து பொது விஷயம், அதை பேசுற அளவுக்கு எனக்கு
டாஸ்மார்க்கை யார் நடத்துறதுன்னு சொல்லுங்க. இல்ல சார்,
இல்லை இல்லை
இது இது இல்லை, அவசியம் இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
டாஸ்மார்க்கை யார் நடத்துறதுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான்
அது பொது
இல்லை இல்லை இதை
பேசுறேன்.
விஷயம், நான் அதில் நான் கலந்துக்கல.
நீங்கள் நீங்கள் சொன்னது ரைட்டு.
ஆனாலும் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். அது வந்து கம்பெனியை இன்ட்ரடியூஸ் பண்ணுது.
இல்ல சார், இல்ல, அதுதான் டாஸ்மார்க்கை யார் நடத்துறாங்கன்னு சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் மத்ததை பேசுறேன்.
தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
அரசு அரசு தான் நடத்துது, அரசு தான் நடத்துது.
அரசு தானே
ஆமாம், அரசு தான் நடத்துது,
இல்லை உண்மை.
அரசு யாரு?
நீங்கள் நீங்கள் வாங்குறவங்க தவிர்க்கணும்.
அரசு தான் நடத்துது. எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்து அரசு தான் நடத்திட்டு இருக்கு.
அதை அதாவது நீங்கள் கேட்குறது தப்பு இல்லை.
வாங்குறவங்க உண்மை அதுதானே சார்.
இப்போ நீங்கள் நீங்கள் கேட்குறது தப்பு கிடையாது.
ஏன் இவ்வளவு டீம் வந்து ஒரு மதுவை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி இவ்வளவு பாடுபட்டிருக்கீங்க, ஒரு கதை பண்ணிருக்கீங்க, ஒரு படம் பண்ணிருக்கீங்க, ரிலீஸ் பண்றது எவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
இல்லை இல்லை, எல்லா கடையும் ஒழிப்போம் ஒப்போன்னு நம்ம சொல்லலை.
ஆ ஆமாம் ஆமாம். இல்லை ரைட்டு, நீங்கள் சொல்லுங்கள், கேளுங்க.
மதுவை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு போனால் மது இல்லாமல் போயிடுமே அப்படின்ற ஒரு விஷயந்தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
நான் நம் நம்ம புறக்கணித்தா நம்ம புறக்கணிங்கள் அப்படி தான் சொல்கிறோம், வேறு ஒன்றும் சொல்லலை. அதுக்காக நம்ம வந்து
திமிரு காலைன்னு ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணீங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாவே நடிப்புல இறங்கிட்டீங்க.
ஆ
பட் டைரக்ஷன் பண்ணும்போது நீங்க ஒரு ஒரு ஸ்டாரா இருந்தீங்க டைரக்ஷன்ல.
ஆமாம், அப்படியா?
அதுக்கப்புறம் ஏன் டைரக்ஷன் நீங்க பண்ணல? இப்போ அடுத்த உங்களோட டைரக்ஷன் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும், நான் இப்போ தான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன் வா தமிழால், அதிலே சொல்லியிருக்கேன். சில வேலைகள் தான் நமக்கு அந்த டைரக்ஷனை கன்டினியூ பண்ண முடியல, சில பேருடைய விஷயங்கள், அது வருத்தப்பட்ட விஷயங்கள். நாளாகி போய் அதை நான் பதில் சொல்ல விரும்பலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறி திமுட்டு படம்னு ஒரு படம் சொந்த ஓன் ப்ரொடக்ஷனில் எங்கள் அண்ணனுடைய தயாரிப்பு, கலை அழகன் அவருடைய தயாரிப்பு, வெள்ளப்பாண்டியன் அவருடைய ஃபைனான்ஸில் நான் பண்ணியிருக்கேன். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா படம் பாருங்கள், தீவிர காலையில் நாலு மடங்கு எக்ஸ்ட்ராவே இருக்கும். அது சொல்கிறேன், ஓவர் ஆக்டிங்கை ஒத்துக்கிட்டேன்னா தீவிர காலி ஹிட்டு அந்த படம்னு சொல்கிறேன்னா அதையும் ஒத்துக்குங்க.
அதே மாதிரி
படம் பார்த்துட்டு இப்போ பேசுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷனுக்கு ரெண்டு படம் வந்திருக்கு, முன்னணி ஹீரோக்கள் தான் பண்ணுறாங்க. அதில் வந்து டாக்டர் ஒன்லி டாக்டர், ஓகேங்களா? நீங்கள் கேட்ட கேள்வி ஒன்லி டேரக்டர். என்னென்னா இப்போ வந்து சமத்துவம் பரவிருச்சு. இல்லை யாரும் அந்த ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி செயின் லிங்க்கில் வந்து ஸ்டாப் பண்ணுறது இல்லை. நல்ல குட் பிளேயர் ஐபிஎல் ஏலத்தில் எடுக்கிற மாதிரி நல்ல கதை சொல்கிறானா, நல்ல மேக் பண்ணுறானா, அவன் தேவன். இப்போ எல்லா ஹீரோக்களும் விரும்புகிறாங்க. அப்படி விரும்பி ரெண்டு ஹீரோக்கள் வந்து என்னை கதை கேட்டிருக்காங்க. ஸோ சீக்கிரம் பண்ண போகிறேன். அதில் நிறையா பேரை வந்து எப்படி ஜெயிலரில் வந்த விநாயகத்தை நான் அறிமுகப்படுத்தணும், அது மாதிரி என்னோடய அறிமுகங்கள் ஸ்ரேயா ரெட்டியை அறிமுகப்படுத்தணும். அந்த படத்தில் நான் அறிமுகம், ஆனால் அதில் அறிமுகப்படுத்தணும் அத்தனை பேரை. அது இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ஷன் பண்ணாதான் நான் அறிமுகப்படுத்த முடியும். ஸோ என்னோடய அறிமுகம் இருக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே, இது ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நீங்கள் பார்க்கலாம்.
இருபத்தி இருபத்தி நாலுல.
ஓவர் ஆக்டிங் ஒன்று மைண்ட் செட் ஆகி வச்சுப்பான்.
அதே மாதிரி கே
சார், நிறைய படம் நீங்க வந்து ஹீரோவா பண்ணிருக்கீங்க, சில படங்கள் ஹீரோ பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த படம் நெகட்டிவ் சைடு ஏன் இப்ப எடுத்தீங்க? என்ன என்ன காரணம்?
இல்லைங்க, ரொம்ப
ஏன்னா இதுலயே வந்து வெட்டுக்குத்து வன்மம்லாம் நிறைய.
பிரதர் பிரதர் நான் வந்து ஒரு படைப்பாளி, பேசிக் ஒரு படைப்பாளி, உங்களுக்கு நல்லா தெரியும். என் படத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, ஸ்ரேயா ரெட்டி ஸ்ரேயா ரெட்டி எப்படி ஒரு speech கொடுத்தாங்க, மற்றவங்க எப்படி நடித்தாங்கன்ற உங்களுக்கு திமிரும் தெரியும், காலையும் தெரியும், என்னை எப்படி நடிக்க வச்சாங்கன்னு மாயாண்டி குடும்பத்தாரில் உங்களுக்கு தெரியும். முதல்ல அந்த தேட்டரை விட்டுட்டு மணிவண்ணன் இப்போ இறந்த உடனே அழுக ஆரம்பிக்கிறேன், கிளைமேக்ஸ் வரைக்கும் அழுதுகிட்டு இருந்தேன். ஒரு ஆம்பளை அவ்வளோ தூரம் அழுவானான்னு நானே வந்துட்டு பாதியில் கிளம்பலாம்லாம் யோசிச்சு போனோம். ஆனால் அந்த இமேஜ் எனக்கு பெருசாக கொடுத்துருச்சு. அதுக்கடுத்து வந்து கம் தம்பி வெட்டத்து சுந்தரம் நான் வடிவுடையான் படம் பண்ணேன், நிறையா படங்கள் பண்ணேன். அந்த படங்கள் பூரா பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட் பேசுகிறது இருந்துச்சு. இதில் வந்துட்டு எனக்கு என்னென்ன பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை பண்ணலாம், ஒரு வில்லனிக்கு மேலே எனக்கு எப்பவுமே இந்த ஸ்ரேயா ரெட்டி இப்படி ஒரு கேரக்டர் விநாயகம் இவங்கெல்லாம் உருவாக்குறது மாதிரி எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. அப்படி மாதிரி ஒரு கேரக்டர் வந்த உடனே சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். அதனால் இப்போ ஒரு விமர்சனம் வந்திருக்குல்ல, இப்போ அழுதுருந்தேன்னா நீங்கள் கேட்க மாட்டீங்க. இப்போ ஒரு விமர்சனம் வந்திருக்குல்ல, அது இப்போ இப்போ உங்களுக்கு விமர்சனம் வந்திருக்கு, அது நாளைக்கு பப்ளிக் வந்து இன்னொரு படம் பண்ணுறப்ப இன்னும் ஹைலைட்டாக வேறு மாதிரி மீட்ரு எங்கே எத்தனை இறக்கணும்னு ஒன்று தெரியும் இல்லையா, புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக ஒரு களத்தை அமைச்சு கொடுத்த ரெண்டு பேருக்கும் ரவி ப ரவி சார் டேரக்டர் அவருக்கும் என்னோடய டீமுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி கேஆர் விஜயாவோட
நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி படம் நிறைய படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா?
ஆ
உங்களுக்கு வந்து எப்படி தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதே ஸ்டோரியை வந்து நிறைய படம் நாங்க ஃப்ரெஷ்ஷாகவும் பார்த்துனே தான் இருக்கும் தொடர்ந்து.
ஆ பார்த்தேன் பார்த்தேன் உங்கள் ரியாக்ஷன்லாம் பார்த்தேன்.
ஏன் ஏன் கேட்குறேன்னா சார், ஆ ஏன்னா எது கேட்குறேன்னா எல்லாருமே வந்து இதே ஸ்டோரி தான் எடுத்துன்னு வர்றீங்க.
ம் சொல்லுங்கள்.
எல்லா கிராமத்து ஸ்டோரி எடுத்து வெட்டு குத்து தான் எடுத்துன்னு வர்றீங்க. எல்லா எல்லா தேட்டரும் இதே இல்ல லாஸ்ட்டு தான் காட்டுறீங்க, தப்பு கிடையாது.
இல்லை வெட்டுக்குத்துல இல்லை, கிளைமேக்ஸில் மட்டும் தானே. ஆ ஆ
எல்லா விஷயமும் ஒரே லெவல் தான் வர்றீங்க, ஒரே ஸ்கேல்ல தான் இருக்கீங்க.
ம் அதை தான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே ஸ்கேல்னா மினிமம் பட்ஜெட்டுன்னு ஒன்று வந்துடுது, ஓகேங்களா?
அதுதான் சார் கேட்குறேன், எப்படி வந்து உங்களுக்கு எது
அந்த மினிமம் பட்ஜெட்டுக்குள்ளே என்ன கதை பண்ண முடியும், அதுக்கு யார் மூஞ்சி, யார் தேவைப்படுறான்றதை போட்டு எடுக்கிறதால ஒரு ஸ்கேல் அதுக்குன்னு உருவாயிருது.
இல்லை
ஆனால் அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்னொரு படம் இந்த படத்தை சரக்கே வேணாம்னு சொல்லி சொல்கிறோம். இதே இருபத்தொம்பதாம் தேதி அது வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படம் வருது, அவங்களும் வேணாம்னு தான் சொல்லுவாங்க, டைட்டில் வச்சுருக்காங்க.
இல்லை எத்தனை படங்கள் வந்தாலும் அந்த எந்தெந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் ஓடும். நான் என்ன நினைக்கிறேன், எல்லா படமும் ஓடணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளோ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? எல்லா படமும் ஓடட்டும், அதுல என் படமும் சேர்ந்து ஓடட்டும்,
இல்லை அந்த
ரீ ரிலீஸ்
இல்லை சார்,
அவ்வளோதான்.
படம்லாம் வருது இல்ல சார்,
ஆ
ஆ
அதை பத்தி உங்களுக்கு கருத்து? ஏன்னா ஏற்கனவே படம் ஓடி போன படம்லாம் வந்து நல்லா ஹிட்டான படம்லாம் திருப்பி வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஐம்பது தேட்டர் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து திடீர்னு இருபது ஆ இருபது தேட்டர் வந்து அவங்களே பிடிச்சிடுறாங்க.
ஆளை வந்தான் அந்த மாதிரிலாம் பண்ணாங்களே. ஆ ஆ ஆ
மூணு ஷோ உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஆனா ஒரு ஷோ தான் கொடுக்குறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து டேரக்டரா?
அந்த படத்துக்கு தகுதி இருக்குது, அதனால அது ஓடுது, விடுங்க.
இல்லை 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 அதை யாரும் சொல்ல
இல்லை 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 அதாவது இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, டிஜிட்டல் மீடியா வந்த பிறகு, அதிகமாக தேட்டர் வந்த பிறகு, நமக்கெல்லாம் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ரிலீஸ் ஆகி ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் எங்கள் ஊருக்கே படம் வரும். தேர்ட் ரிலீஸ் ஃபோர்த் ரிலீஸ் தான் சீசன் இருக்கு வரும். இப்போ எல்லாமே ஏ சென்டர் மாதிரி ஆகிப்போச்சு. ஒன் டே வந்து எல்லாம் வாட்சபிள், ஏபிசின்றீங்க இல்லையா, எல்லாம் வாட்சபிள். அதுக்கு பிறகு ஒரு வாரத்தில் தூக்கிறாங்க, பத்து நாளில் தூக்கிறாங்க, ஓ படம் ஓடுறத பொறுத்து தூக்கிறாங்க. செகண்ட் டைம்ஸ் பார்க்கணும்னா அது டிவியில் ஏதாவது சேட்டலைட் தான் பார்க்க முடியும். ஆனால் மறுபடியும் ஒரு ரீ ரிலீஸ் மாதிரி இப்போ பண்ணுறாங்க இல்லைங்களா, வரவேற்கக்கூடியது. அன்னைக்கு இன்மெச்சூரில் கூட படம் பார்த்துருக்கலாம். இன்னைக்கு ஆளவந்தான் படம் பார்க்குறப்ப அந்த மேக்கிங் அதெல்லாம் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது.
இல்லை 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 இன்னொன்று ஒன்று நான் அழகாக சொல்கிறேனே, ஆளவந்தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த ஒரு ச ஒரு லெவலை விட இன்னைக்கு பார்க்குற ஒரு இது இருக்கு இல்லையா, ஆடியன்ஸுடைய வரவேற்பு, படங்களோட படங்கள் மீது இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அதுக்கு ரொம்ப சரியா இருக்குன்னு நான் நான் நம்புறேன்.
ம் ம்
அதை அதையும் அவங்க நம்பி தான் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படமும் நல்லா வரவேற்பு பெற்று ஓடிச்சு.
இல்ல சார், நாங்க என்ன நாங்க என்ன கேக்குறோம்னா சார்,
அப்படிலாம் இல்லை, சொல்லுங்க.
ஆ
இப்ப நீங்க இல்ல இல்ல நாங்க
சில காலகட்டங்கள்ல சில படங்கள் வந்து
ஆ இல்லை இல்லை இரு இரு இரு
என்ன இல்ல இல்ல சார், நாங்க என்ன
ஏற்றுக்கப்படாது.
இரு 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 கரெக்டாக
ஆ இல்லை
கேக்குறோம்னா புரியுதா எனக்கு?
நான் சொல்கிறேன் நான்
நாங்க
நான் சொல்லி
ப-
என்ன கேக்குறோம்னா உங்களுக்கு
கரெக்டாக
நான் நான் சொல்கிறேன்.
ஒரு ஒரு பத்து இருபது தேட்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதுல பத்து தேட்டர் அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஆ
ஏன்னா என்ன ஓடு இப்ப உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மியா தானே கிடைக்குது அந்த இடத்துல.
இல்லை
இல்லை, உண்மை உண்மை நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானது. ஏன்னா இப்போ நடைமுறை அப்படி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன படத்தை திரைப்படங்களை வந்து தேட்டரில் கொடுக்கவே மாட்டேங்க, தேட்டரில் போட மாட்டேங்காங்க. அப்படியே இருந்தாலும் பூராமே வரி உரிமையாளர்களுடைய தான் அங்கே அவங்களுடைய பங்களிப்பில் தான் இருக்குது.
டிஸ்ட்ரிபியூட்டர்
சப்போஸ் அப்படியே கொடுத்தாலுமே நாலு சின்ன படங்களுக்கு ஒவ்வொரு ஷோக்கும் வருது. இப்போ தியேட்டருக்காரங்களும் யோசிக்கணும். இப்போ நாலு சின்ன தயாரிப்பாளருக்கு நாலு ஷோ கொடுக்கும்போது எந்த ஷோ எதுன்னு தெரியல மக்களுக்கு, அது போய் ரீச் ஆக முடியல, அவன் விளம்பரப்படுத்துறதும் கிடையாது. அது மட்டும் இல்லை, இப்போ ரெண்டு ஷோ ரெண்டு ஷோ கொடுத்தா கூட ரெண்டு தயாரிப்பாளர் பழச்சிக்கிடுவான். ஆனால் இப்போ நாலு பேருமே சாகடிக்கிறாங்க.
நாலு பேருமே சகரி அடிக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று தேட்டருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன படம் எடுத்திருக்கீங்க, ஆள் வராது ஆள் வராதுங்காங்க. ஆனால் இதே இப்போ இப்போ இருக்கிற நீங்கள் நீங்கள் அழகாக கேட்டீங்க, ரீ ரிலீஸு இந்த படங்கள் பூராமே டிவியில் வந்து சலிக்க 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 போட்ட படம். ஆனால் அது ஒரு பெரிய கம்பெனி எடுத்ததுனால தேட்டருக்காரங்க அதை போடுறாங்க. அப்போ இது என்ன கலா கலாச்சாரம் என்னங்கிறது தெரியல. அப்போ இப்படி இருந்தால் சாதா இப்போ நாங்கள்லாம் வந்து படங்கள் எடுக்கிறது வந்து மக்களுக்கு ஏதாவது கருத்துக்களை சொன்னால் நல்லது அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான். இப்போ நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, இதில் இருக்கிற கதாபாத்திரங்களை பூராமே சரியான கதாபாத்திரங்கள். இதுக்கு வந்து சினிமாட்டிக்காக நம்ம எடுக்கிறதா இருந்தால் இதை எங்கேயோ கொண்டு போய் பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த கண்டென்ட்டை மக்கள் விரும்புகிறாங்களோ விரும்பலையோ,
இல்லைன்னா இன்னொரு நாலு கோடி ரூபாய் சேர்த்துனே பெரிய படம்.
பெரிய படம் ஆர்டிஸ்ட்லாம் நம்ம இதுக்கு தக்கன போட்டிருந்தா பெரிய படம்.
ஆ, அவ்வளோதான்.
இதெல்லாம் வந்து இப்போ நீங்களே சொல்லலாம், ஆ குடிக்கான்னு சொன்னால் நீங்கள் சொன்னோன்னே க குடிக்காமல் போயிடுவாங்களா அப்படிங்கிற ஆதங்கத்தெல்லாம் பேசுகிறத நான் பல இதில் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் நம்ம இது அப்படி இல்லை, நம்ம நோக்கம் அது இல்லை. அப்படி கட்டுப்பாடான கிராமங்களும் இருக்குது, இருந்துச்சு அப்படிங்கிற இன்றைய காலகட்டத்துக்கு பதிவு செய்யணுமா இல்லையா? அதுதான் இந்த படம், அதுக்காகத்தான் இந்த படம்.
நம்மளுடைய கருத்தை நம்ம பதிவு பண்றோம்,
ஏய், ஏதாவது
ஆமாம்.
பதிவு பண்ணி வைக்கிறோம்.
கான்ட்ரவர்சியை பேசி விடுங்கடா, கான்ட்ரவர்சி ஏதாவது கொடுங்கடா.
ஆ ஆ.